பழைய ஏற்பாட்டு இஸ்ரவேலர்கள் மத்தியில மோசே நாற்பது நாள் மலைக்கு போயிட்டான். மாலையெல்லாம் போடாம தான் போனான். அதனால இங்க மலைக்கு போறதுனாலே மாலை போடணும்ல. மோசே மாலை எல்லாம் போடல, ஆனா நாற்பது நாள் மலைக்கு போயிட்டான். போயிட்டு அங்க தண்ணி கூட குடிக்காம, அப்பம் புசியாம, தண்ணீர் கூட குடிக்காம நாற்பது நாள் தண்ணி குடிக்காம இருக்கிறது யோசிச்சு பாருங்க. ஒரு நாள் தண்ணி குடிக்காம இருந்தா என்ன ஆகும் பாருங்க. தண்ணி கூட குடிக்காம தேவ சமூகத்துல காத்திருந்து தேவனுடைய நியாயப்பிரமாண விதிகள் எல்லாம் வாங்கிட்டு இறங்கி வரான். இறங்கி வந்தா ஆரோன் ஜனங்களுடைய பொண்ணை எல்லாம் வாங்கி கன்று குட்டிகளை உண்டாக்கிட்டான். மலைக்கு போன மோசேக்கு என்ன ஆனதோ தெரியவில்லை. ஒருவேளை ஆள் காலி போல இருக்குன்னு முடிவு பண்ணிட்டான். கன்று குட்டிகள் செய்து பொன்னை வாங்கி கன்று குட்டிகளை செய்து கர்த்தருக்கு பண்டிகை என்று சொல்றான். அந்த வசனங்களை கொஞ்சம் வாசிங்க. எண்ணாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த அதிகாரங்கள்ல இருக்கு. I'm sorry, யாத்ராகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம்.
மோசே மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறதை ஜனங்கள் கண்டபோது அவர்கள் ஆரோனிடத்தில் கூட்டங்கூடி அவனை நோக்கி, எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம்.
ம் அப்படின்னா மோசே என்ன ஆச்சுன்னு தெரியல, ஆள் காலி போல இருக்குன்னு முடிவு பண்ணிட்டான். ஓகே.
ஆதலால் நீர் எழுந்து எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்கு எங்களுக்காக உண்டு பண்ணும் என்றார்கள். அதற்கு ஆரோன், உங்கள் மனைவிகள் குமாரர் குமாரத்திகளுடைய காதுகளில் இருக்கிற பொன்னணிகளை கழற்றி என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான். ஜனங்கள் எல்லாரும் தங்கள் காதுகளில் இருந்த பொ பொன்னணிகளை கழற்றி ஆரோனிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
ம்
அவர்கள் கையிலிருந்து அவன் அந்த பொன்னை வாங்கி சிற்ப கருவியினால் கருப்பிடித்து ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்தான். அப்பொழுது அவர்கள், இஸ்ரவேலரே, உங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்றார்கள்.
என்ன சொல்றான் பாருங்க, உங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே. இப்ப தேவன் போய் தெய்வங்கள் ஆயிடுச்சு. சரி, தெய்வங்கள் இவைகளே என்றார்கள்.
ஆரோன் அதை பார்த்து அதற்கு முன்பாக ஒரு பலிபீடத்தை கட்டி, அந்த
எதுக்கு முன்பாக? கன்றுக்குட்டிக்கு முன்பாக ஒரு பலிபீடத்தை கட்டி.
நாளைக்கு கர்த்தருக்கு பண்டிகை என்று கூறினான்.
யாருக்கு பண்டிகையா? கன்றுக்குட்டிக்கு முன்பாக பலிபீடத்தை கட்டிட்டு கர்த்தருக்கு பண்டிகைன்னா என்ன அர்த்தம்? இப்ப கர்த்தர் அந்த கன்றுக்குட்டியா?
அப்படின்னு என்ன அர்த்தம் புரியுதா பாருங்க. கொண்டாட்டம் பண்டிகை கர்த்தருக்கா, பலி செலுத்துவது கன்றுக்குட்டிக்கு, விக்கிரகத்துக்கு. இன்றைய கிறிஸ்தவமும் அப்படிதான். ஆலயம் கட்டுகிறோம் என்பது கர்த்தருக்கு, ஆனா பலி செலுத்துவதெல்லாம் எதுக்கு? அது எப்படி ஒரு கன்றுக்குட்டிக்கு முன்பாக பலிபீடத்தை உண்டாக்கி அது பலி செலுத்தி அதுக்கு தூபம் எல்லாம் காட்டுகிறான். தூபம் எல்லாம் காட்டிட்டு கர்த்தருக்கு பண்டிகை என்றால் என்ன அர்த்தம்? இதேதான் இன்றைய கிறிஸ்தவமும். உங்களுடைய பொண்ணை எல்லாம் கலட்டுங்க, கன்றுக்குட்டிக்கு பதிலாக கட்டடங்களை கட்டுங்க, கட்டடங்கள் எல்லாம் கட்டி அங்கே கர்த்தருக்கு பண்டிகை. மறுநாள் அவர்கள் அதிகாலையில் எழுந்து
மறுநாள் அவர்கள் அதிகாலையில் எழுந்து சர்வாங்க தகன பலிகளை இட்டு சமாதான பலிகளை செலுத்தினார்கள்.
ம்
பின்பு ஜனங்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாட எழுந்தார்கள். அப்பொழுது மோச அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இறங்கி போ, எகிப்து தேசத்திலிருந்து நீ நட நீ நடத்தி கொண்டு வந்த உங்கள் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். அவர்களுக்கு நான் விதித்த வழியை அவர்கள் சீக்கிரமாய் விட்டு விலகினார்கள்.
விலகினார்கள். அவர்களுக்கு விதித்த விதியை விட்டு அவர்கள் விலகினார்கள். ஜனங்கள் தங்களை கெடுத்துக் கொண்டார்கள் என்கிறார். நன்றாய் கூர்ந்து கவனியுங்கள். விக்கிரகத்தை சிலையை உண்டு பண்ணி அதற்கு பூஜை செய்து அதை வணங்கி அதற்கு அந்த பூஜை செய்ததெல்லாம் எடுத்து சாப்பிடுகிறது மட்டும்தான் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பதல்ல. அது மட்டுமல்ல, அந்தபடி இப்ப நாம் செய்கிறதும் இல்லை. ஏறக்குறைய எந்த சபையும் செய்கிறதும் இல்லை. ஆர்சி கூட சிலையை வைத்திருக்கிறார்களே தவிர அதை போய் வணங்குகிறதெல்லாம் இல்லை. அப்ப ஆர்சியும் செய்யறதில்ல, புரோட்டஸ்டன்ஸ் பெண்டிகாஸ்டல் யாருமே சிலையை நட்டு வைத்து அதற்கு பூஜை செய்து விக்கிரக வணக்கம் செய்வதில்லை. ஆனா எந்த வணக்கம் இருக்கு? பொருளாசையாகிய விக்கிரக வணக்கம் எல்லா சபைகளுக்குள்ளும் வந்துருச்சா? கடந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளில் இல்லாத ஒரு பெரிய பெரிய மிகப்பெரிய மாற்றம் இந்த கடந்த பத்து வருடங்களில் மட்டும் கிறிஸ்தவத்தில் நடந்தேறியது. ரெண்டாயிரம் வருடத்தில் இல்லாத ஒரு மாபெரும் சம்பவம் கடந்த பத்து வருடத்தில் மட்டும். ஐநூறு கோடி ஆயிரம் கோடி ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம், முன்னூறு கோடி இருநூறு கோடி ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் நாங்கள் தேவனுக்கு கட்டுகிறோம் என்று சொல்கிறார்கள்.
சரி, தேவனுக்கு கட்டுகிறதெல்லாம் சரி, இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று ஒருவர் சொல்லியிருக்கிறாரே, எப்போ வருவார்னு தெரியுமா? அவர் வரக்கூடிய காலங்கள் வேதம் சொல் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே. சீக்கிரமாய் வருவேன் என்பது குத்து மதிப்பா ஏதோ எப்போ வருவ வருவதாக அல்ல, அக்யூரேட்டா பின் பாயிண்ட்ல வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வருகைக்கு சபை ஆயத்தப்பட வேண்டும் என்றால் கொஞ்சம் சிந்திக்கணும். சபையை, சபை என்பது ஜனக்கூட்டம், வருகைக்கு, கிறிஸ்துவின் வருகைக்கு ஜனக்கூட்டத்தை ஆயத்தம் பண்ணுவதற்கு பதிலாக தேவராஜ்யத்திற்கு ஜனங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிறதான அந்த அந்த பிரயாசமும் அக்கறைக்கு பதிலாக நூறு கோடிகள், இருநூறு கோடிகள், ஐநூறு கோடிகள், ஆயிரம் கோடிகளாக சொத்துக்கள் சேர்த்து குவிக்கப்படுகிறது. நாங்கள் கர்த்தருக்கு ஆலயம் கட்டுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். பலி செலுத்துவது கன்றுக்குட்டிக்கு, சொல்வது கர்த்தருக்கு பண்டிகை என்று. பொருளாசையாகிய விக்கிரக ஆராதனையினாலே கிறிஸ்தவம் மூழ்கி கிடக்கிறதை கவனிக்கலாம். பெர்கமு சபையில் மட்டும்தான் இது நடந்ததா என்றால் இன்றைய சபையிலும் இவைகள் நடந்து கொண்டிருக்கிறதை கவனிக்க வேண்டும். சபையினுடைய பிரதான வேலை ஜனங்களை தேவ ராஜ்யத்திற்கு, நித்திய ஜீவனுக்கும் நித்திய ராஜ்யத்திற்கு வழிநடத்துவது. அவர்களுக்கு தேவ பக்தியையும் பரிசுத்தத்தையும் கனி கொடுத்தலையும் வேத ரகசியங்கள் எல்லாம் மறைபொருள்கள் எல்லாம் உபதேசித்து சத்தியவானாக உருவாக்கி வருகைக்கு தகுதிப்படுத்தி, எப்படி ஃபேக்டரியில வந்து ஒரு ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இப்போ உண்டு பண்றாங்க அப்படின்னா, ஒரு கார் ஃபேக்டரியில கார் மேனுஃபேக்சர் பண்றாங்கன்னா அதெல்லாம் நல்ல பக்கா ஃபினிஷிங் எல்லாம் ப்ரொடக்ஷன் முடித்து அவன் கொண்டு வந்து டெஸ்பாச் டெலிவரிக்கு கொண்டு வந்து நிறுத்துவது போல, அதாவது பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து நிறுத்துவது போல, தேவ ஜனங்களை சத்தியவான்களாக உருவாக்கி வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு தகுதியுடையவர்களாக நிறுத்துகிற ஒரு ஃபேக்டரி தான் சபை. சத்தியவான்களை உருவாக்குகிற ஒரு ஃபேக்டரி தான் சபை. அதற்கு மாறாக என்ன ஐநூறு கோடியில கட்ட சொன்னார், ஆயிரம் கோடியில கட்ட சொன்னார், இந்த மலையை வாங்க சொன்னார், அந்த மலையை வாங்க சொன்னார் என்பதெல்லாம் நல்லா கூர்ந்து கவனிங்க. அவர்கள் தங்களுடைய சொந்த உழைப்பில தங்கள் சொந்த வருமானத்தில் எதை வேணாலும் வாங்கலாம், அதுல தவறு ஒன்றும் இல்லை. எதை வேணாலும் வாங்கிக் கொள்ளலாம் தங்கள் தங்களுடைய சொந்த உழைப்பில. ஆனா கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அதை இப்படி நூறு கோடி, ஆயிரம் கோடி, ஐநூறு கோடிகளாக சொத்துக்களாக மாற்றுவது என்பது கன்றுக்குட்டிக்கு பலி செலுத்தி கர்த்தருக்கு பண்டிகை என்று கொண்டாடுவது.
ராஜ்யத்திற்கென்று தேவ ஜனங்களை ஆயத்தம் பண்ணுவதுதான் ஊழியம். அதே நேரத்தில் சொந்த உழைப்பில சம்பாதிச்சு அதை எந்த- சொத்துக்கள் ஆஸ்திகள் வாங்குகிறார்கள் என்றால் அது எந்த தவறும் இல்லை. அவருடைய உழைப்பு, அவங்களுடைய சொந்த சம்பாத்தியம், அதனால் எவ்வளவு வேணாலும் வாங்கிக் கொள்ளட்டும், அதுல தவறு ஒன்றும் இல்லை. இப்படி விக்கிரங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பதற்கும் வேசித்தனத்திற்கு ஏதுவான இடரல்களை உண்டாக்குகிற இந்த பிலேயாமின் போதனை உன்னிடத்தில் உண்டு என்று பெர்கமுவை கண்டிக்கிறார். இது பெர்கமுக்கு மட்டுமல்ல, இன்றைய சபைக்கும் உள்ளதுதான்.